குவைத் சிறையில் உள்ள 4 மீனவர்களை விடுதலை செய்யக்கோரி கடல் தொழிலாளர் சங்கம் ஆர்ப்பாட்டம். ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியர் நுழைவாயிலில் கடல் தொழிலாளர் சங்கம் CITU சார்பாக குவைத்தில் மீன்பிடி தொழிலுக்காக சென்ற இடத்தில் போதைப்பொருள் கடத்தியதாக பொய்யான வழக்கு போட்டு சிறையில் வாடும் ஐயா, சேசு, கார்த்திக், சந்துரு, வினோத்குமார் ஆகிய 4 மீனவர்களை உடனே மீட்டுத்தர கோரியும் சிறையில் வாடும் ஏழை மீனவர் குடும்பத்திற்கு தலா 2 லட்சம் வழங்க கோரியும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு கடல் தொழிலாளர் சங்கம் மாவட்ட செயலாளர் கருணாமூர்த்தி தலைமை தாங்கினார். ஒன்றிய அரசுக்கு எதிராக கோஷங்கள் எழுப்பப்பட்டது. அதனைத் தொடர்ந்து மாவட்ட வருவாய் அலுவலர் கோவிந்தராஜுலுவை கடல் தொழிலாளர் சங்கம் அமைப்பினர் நேரடியாக சந்தித்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். பேச்சுவார்த்தையின் போது முறையாக அரசுக்கு தகவல் கொடுக்கப்பட்டு வழக்கறிஞர் அமைத்து உங்கள் கோரிக்கை வலியுறுத்தப்படும் என்றும் தேர்தல் நெருங்குவதால் காலதாமதம் ஏற்பட வாய்ப்பு உள்ளதாகவும் தெரிவித்தார். ஆர்ப்பாட்டத்தில் CITU நிர்வாகி செந்தில் நன்றி கூறினார். RS மங்கலம் அதிமுக சிறுபான்மை நலப்பிரிவு ஒன்றிய செயலாளர் ஃபஜருல் ஹக், தமிழ்நாடு மீன்பிடி தொழிற்சங்க கூட்டமைப்பு CITU மாநில பொதுச் செயலாளர் அந்தோணி, CITU மாவட்ட செயலாளர் சிவாஜி, கடல் தொழிலாளர் சங்கம் CITU மாவட்ட தலைவர் கணேசன், திருப்பாலைக்குடி தமிழ்காளி, மேற்பண்ணை ராஜாதுரை, பாசிப்பட்டினம் ஆறுமுகம் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
பேச கிராம தலைவர் தான்.
இருக்கீங்க. நாங்கள் என்ன பண்ண ஏது பண்ண எங்களுக்காண்டி பேசுறதுக்கு ஒரு வக்கீலையாவது கொடுங்க. ஏதாவது கொடுத்தா நாங்கள் எங்கே எங்கே போனது? பட்டினி பசிமா என் தம்பிக்காண்டி தீரும். எதுக்காண்டி ஒரு பிள்ளையா இவ்வளோ கஷ்டப்பட்டு அவனை நாங்கள் வளர்த்து இந்த மாதிரி ஈரான் நாட்டில் போய் அங்கே பிடிபட்டாங்க. மீனவனாக பிறந்து இந்த மாதிரி எல்லா நாட்டிலையும் மீனவர்களை இப்படி பிடிச்சி பிடிச்சி ஜெயிலில் பண்ண நாங்களாம் என்ன பண்ணுறது? மீனவனாக பிறந்தது எங்கே தப்பா? நீங்கள் சொல்லுங்கள். ஏதாவது என் தம்பிக்கு உதவி பண்ணி என் தம்பியை சீக்கிரம் கொண்டு வந்துருங்க. என்ன பேச சொன்ன அந்த அண்ணனுக்கு ரொம்ப நன்றி.
ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம். திருப்பாலைக்குடி மோர் பண்ணை வாசி பட்டண மீனவர்கள் இணைந்து நடத்தும் போராட்டம். மீட்டு வா, மீட்டு வா. குவைத்து சிறையில் வாடும் 4 மீனவர்களை மீட்டு கொண்டு வா, மீட்டு.
தான் நடக்கும். நம்ம மாநில அரசு எந்த மாநிலத்தில் சொல்கிறோமோ சொல்கிறதா சரியா இருக்கும். ஏன்னா சொன்னா தான் நல்லா இருக்கும். ரெண்டாவது, ஏன்னா சொல்லைன்னா என்ன நடக்குதுன்னு தெரியாது. ஏன்னா அவங்கள பொறுத்தவரை சார் ஓப்பனாக ஒரு சின்ன விஷயம், ஈரான்ல ஏமன் 2015 16.
அங்கே உள்ள
குவைத் எப்படி இங்கேருந்து ரீச் ஆகுறாங்க?
எல்லா நாடும் அரபு நாடு.
இல்ல, இல்ல, கடலுக்குள்ள
ஃபிஷிங் தான் சார்.
படிக்காதவங்க தானே சார்.
போறாங்களா இல்ல ஃப்ளைட்ல போயிட்டு அங்க?
ஒரே கடமை வந்து தேர்தல் தானே சார். தேர்தல் மூலமாக தானே சார் வேலை
சரி, அது சொல்ல வேண்டாம்.
இப்போதைக்கு சார், சார், வக்கீல் அரேஞ்ச் பண்ணோம். உடனே அந்த குடும்பத்துக்கு வாழ்வாதாரத்துக்கு அந்த இழப்பீடு தொகையும்.
சார், நாளைக்கு சார் என்ன சார், நாளைக்கு எலெக்ஷன் முடிஞ்சு, நாளைக்கு எலெக்ஷன் அறிவிக்கப்படுறாங்க.
அது இல்ல, நம்ம அந்த லாயர், நீங்க சொல்ற ஒரு பாயிண்ட் வந்து கரெக்ட். என்னன்னா இந்த லாயர்.